வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது உதயநிதி ஸ்டாலின் டென்ஷன் ஆகிவிட்டார் அண்ணாமலையின் பதில் காரணமாக. அதாவது திமுகவிடம் கேள்வி கேட்க அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அருகதையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சூடாக பதிலை தெரிவித்திருக்கிறார். சென்னையில் வந்து 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது இதனை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. சென்னையில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது இதனை கூறியிருக்கிறாரு. என்ன கூறியிருக்கா அப்படின்ற முழுமையான ஒரு தகவலாக பார்க்கும் பொழுது, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா சற்று கூலாக தான் இருக்குவார். ஸோ எந்த கேள்வியானாலும் சரி சிரிச்சுக்கிட்டே நிதானமாக வந்து பதிலளிக்கக்கூடிய ஒரு மனுஷன். ஆனால் அப்படிப்பட்ட உதயநிதி ஸ்டாலினையாவே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அப்படின்ற பேரை கேட்டதும் டென்ஷன் ஆகிட்டார். குடும்ப தலைவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஒரு 1000 ரூபாய் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா வழங்கும் திட்டத்தில் 80% மகளிருக்கு பணம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்தியாளர் வந்து ஒருத்தர் வந்து கேள்வி எழுப்பினார். 9 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரோட கணக்கிலும் வங்கி கணக்கிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 லட்சம் போடுவேன் அப்படின்ற மாதிரி பிரதமர் modi வந்து கூறியிருந்தார். ஸோ ஒரு 15 ரூபாயாவது கொடுத்துருக்கிறாரா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்கேள்வி எழுப்பினார் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து. திமுக அரசுடைய குடும்ப தலைவிகளுக்கான உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா கேட்க அருகதை வேண்டும், அதை பற்றி கேட்க அப்படின்ற மாதிரி ஒரு அண்ணாமலை மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடும் பதிலை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அரசு கொடுக்கும் நிலையில்லா மிதிவண்டி விற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆளுநர் மீது வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை கோரி குடியரசுத் தலைவருக்கு எழுதப்பட்ட கடிதத்தின் மீது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் அது குறித்து முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுப்பார் அப்படின்ற மாதிரி கூறியிருக்கிறாரு. ஸோ அமெரிக்காவிலிருந்து திரும்பிய அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வெடுத்து கொள்ளாமல் உடனடியாக மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் அரசு நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டது வந்து பார்த்திங்கன்னா பெருமிதமாக பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் வந்து இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.